ராமர் பாண்டியன் போன்று மீண்டும் ஒரு அவர் எதுக்காக கொல்லப்பட்டாரு? இந்த எங்க பகுதியில் கஞ்சாக்களும் போதை வாஸ்துக்களும் அதிகமாக பயன்படுது, அதை தடுத்து நிறுத்துங்கன்னு மனு கொடுத்துருக்காரு. இதை தடுக்க தவிர்த்த காவல்துறையை தான் நம்ம கண்டிக்கணும், தமிழக அரசை கண்டிக்கணும். ஏன்னா அவருடைய முன் நடவடிக்கைகள் எப்படி இருந்தாலும் கொலைக்கு கொலை தீர்வாகாது. அரசு
சகோதரர் ராமர் பாண்டியோட கொலையை செய்த கயவர்களை கைது செய்ய வேண்டும். அவர்களா போய் சரண்டர் ஆகிறது வந்து அது கைது பண்ணதுக்கு நீங்களாம் மான ரோச சூடு சொரணை அவ்வளவு வேணும். எந்த காவல்துறை அதிகாரியை ஒரு ஒருத்தனையாவது கைது பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து நோட்டீஸ் அடிக்கிறேன். நன்றி காவல்துறை ராமர் பாண்டிய கைது கொலை செய்த கயவர்களை கைது செய்ததுக்குன்னு சொல்லி நான் நன்றி நோட்டீஸ் அடிக்கிறேன். நீங்க ஒரு ஆள் செஞ்சிட்டீங்கன்னா நான் உங்களை பாராட்டுவேன். இல்லை என்றால் அதை செய்ய முடியலை என்றால் நான் ஒரு சேலை வாங்கி தருகிறேன், அந்த காக்கி சட்டை கழட்டி போட்டு கட்டிக்கோங்க.
உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
ஆர்ப்பாட்டத்தில் அடுத்தபடியாக தமிழக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஆரூர் அண்ணன் மதிப்பிற்குரிய மாத்தூர் ராஜ்குமார் அவர்கள் கண்டன உரை ஆற்றுவார்கள்.
சாரியா சாரியா வாழ்க தமிழ், வளர்க தமிழர் ஒற்றுமை. தமிழ் குடிகளின் ஒற்றுமைக்காகவும் தமிழகத்தை தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இன்று தமிழர்கள் எழுந்து வரும் காலங்களிலே தமிழ் சமூகங்களுக்குள் பிளவுபடுத்தும் நோக்கத்தோடு தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களும் சரி வட மாவட்டங்களும் சரி, இதில் அதிகப்படியாக தென் மாவட்டங்களில் தேவரும் தேவேந்திரர்களும் ஒன்றிணைந்து விட்டால் நமது ஆட்சிக்கு பங்கம் வரும் என்ற எண்ணத்தோடும் இந்த தமிழ் சமூகம் சிறு சமூகங்களாக இருக்கக்கூடிய மாற்று சமூகங்கள் ஆட்சியில் ஆள முடியாது என்ற எண்ணத்தோடும் இந்த தமிழ் குடிகளுக்கு பிளவுபடுத்தும் விதமாகவும் ஆங்காங்கே தொடர்ச்சியாக எமது இன சொந்தங்களை கொலைகளை செய்து இருவரும் சமூகங்களுக்கும் பிளவு ஏற்படுத்தும் வகையில் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அயோக்கிய எண்ணம் கொண்ட இந்த சமூக விரோதிகளை கண்டித்து சமீபத்தில் நடந்த என்னுடைய அன்பு சகோதரன் ராமர் பாண்டியன் அவர்களை கொலையை கண்டித்தும் அந்த கொலைக்கான குற்றவாளிகளை, உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் என் அன்பிற்குரிய தம்பி, தமிழர் தேசிய கழகத்தின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் வையவன் அவர்கள் முன்னெடுத்துள்ள கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உரிமையோடு கலந்து கொண்ட எனது அருமை சகோதரர் பூமிநாதன் கோனார் அவர்களே, முத்தரையர் சமூகத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் நடராஜன் பூசாரி அவர்களே, அண்ணன் மூக்கன் அம்பலம் அவர்களே, இங்கு தமிழராய் பிறந்து தமிழனாய் வளர்ந்தாலும் நாங்கள் மார்க்கத்தை தான் தழுவினோம். எந்த ஒரு மாற்றத்திற்காக நாங்கள் மார்க்கத்தை தழுவினாலும் இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு தீமை என்றால் முதல் ஆளாக யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த பாதிப்பை எங்களுடைய பாதிப்பாக நினைத்து களமாடும் அன்பு மாமா இஸ்லாமிய சேவை சங்கத்தின் நிறுவன தலைவர் சாகுல் அமீர் அவர்களே, அவருடன் வந்திருக்கக்கூடிய இரத்த உறவுகளே, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ராசா கிட்னன் அவர்களே மற்றும் தமிழர் தேசிய கழகத்தின் இந்த போராட்ட களத்தில் உறுதுணையான தளபதிகள் அத்துணை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழக முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேதனை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு தோழர்களே, தொடர்ச்சியாக நாம் வஞ்சிக்கப்படுகிறோம். தமிழகத்தில் இன்று தலைவிரித்து ஆடுகிறது போதைப் பொருட்கள். சமீபத்தில் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பொதிகை ரயில்ல இருநூறு கோடி ரூபா மதிப்புள்ள கெராயின் குக்கின்றாங்க. நம்ம பார்த்ததில்ல. நம்ம அதிகபட்சமா போனா நம்ம இங்க வந்து சமூகத்துல ஊடுருவக்கூடிய கஞ்சாவை பார்த்துருப்போம். கஞ்சா விட்டு படுகொலை நடக்குது, அநியாயத்துக்கு நடக்குதுன்னா குக்கின் அது என்னது இன்னும் ஒரு போதைப் பொருள் சொல்றான், இரநூறு கோடி முந்நூறு கோடின்றான். இந்த காவல்துறை என்ன செய்யறாங்க? மனித வளத்தை அழிக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய அதை வச்சு சம்பாதிக்கக்கூடிய அயோக்கியர்களை கைது பண்ண வேணாமா? இந்த கொலை எதனால நடக்குது? அந்த பொருளாதாரத்துக்கு அந்த போதைப் பொருளுக்கும் தான் நடக்குது. கல்லூரி மாணவர்கள் சீரழிகிறாங்க இல்லையா? இந்த கொலைக்கெல்லாம் என்ன வயசுல உள்ள மாணவர்கள், சின்ன பசங்க எப்படி இந்த கொலையை செய்யறாங்கன்றது காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு இந்த அரசு கண்காணிக்காதா? ஒரு தனி மனிதனுடைய சுகத்துக்காக ஒட்டுமொத்த தமிழகத்தையும் இந்தியா முழுவதும் இது நடந்துகிட்டு இருக்குன்றாங்க. அப்ப எவ்வளவு கொலைகள் நடக்கிறது, எவ்வளவு கடத்தல், எத்தனை செயின் பறிப்பு, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? தமிழக அரசு தானே பொறுப்பேற்கணும். காவல்துறை யார் கையில வச்சிருக்கா? மாண்புமிகு முதல்வர் தானே கையில வச்சிருக்காரு. என்ன போதை நடமாட்டம் இப்படி இருந்தா அப்புறம் கொலை விழுகாம என்னையா செய்யும்? இரு சமூகத்துல ரெண்டு சமூகம் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்து இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்குறீங்க. அந்த போதை தேவை எப்படி அவனுக்கு நிறைவேறும்? பல்வேறு குற்றச்சம்பவங்கள்ல ஈடுபட வைக்கிறது யாரு? காவல்துறை தானே. காவல்துறை ஒழுங்கா கண்காணிச்சிருந்தாங்கன்னா போதை நடமாட்டம் அதிகமா வருமா? இதை தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மனித வளங்களை அழிக்கக்கூடிய ஒரு கொலை குற்றவாளிகளை உருவாக்கக்கூடிய இளைஞர்களை உருவாக்குறது தமிழக அரசை கண்காணிச்சு இந்த குற்றவாளிகளை கண்டிக்கணும்னு சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலியமாக ராமர் பாண்டியன் போன்று மீண்டும் ஒரு அவர் எதுக்காக கொல்லப்பட்டாரு? இந்த எங்க பகுதியில் கஞ்சாக்களும் போதை வாஸ்துக்களும் அதிகமாக பயன்படுது, அதை தடுத்து நிறுத்துங்கன்னு மனு கொடுத்துருக்காரு. இதை தடுக்க தவிர்த்த காவல்துறையை தான் நம்ம கண்டிக்கணும், தமிழக அரசை கண்டிக்கணும். ஏன்னா அவருடைய முன் நடவடிக்கைகள் எப்படி இருந்தாலும் கொலைக்கு கொலை தீர்வாகாது. அரசு தண்டனை கொடுக்கும், யார் எந்த தவறு பண்ணாலும் அதை கண்டிக்க வேண்டியதும் கண்காணிக்க வேண்டியதும் காவல்துறை பொறுப்பு தானே. இந்த மாதிரி தவறுகளை கண்டிக்க தவறிய தமிழக அரசையும் காவல்துறையும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் சார்பாக தமிழக முன்னேற்ற கழகம் கண்டித்து வாய்ப்பளித்த தமிழ் தேசிய தமிழர் தேசிய முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் அன்பு தம்பி வையவன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த உறவுகள் அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி.
தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.
காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் செல்லெல்லாம் வச்சு போட்டோ பிடிக்கணும். ஏன்னா உங்களுக்காகத்தான் நாங்கள் பொது இடத்துக்கே வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நீங்கள் செல்போனு பேசிட்டு போனால் டூ வீலரை பிடிப்பீங்க, ஹெல்மெட்டு மாட்டலைன்னா டூ வீலரை பிடிப்பீங்க, குடிகாரன் டாஸ்மார்க்கில் குடிச்சிட்டு போனால் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறதுக்காக குடிகாரனை பிடிப்பீங்க. கொலைகாரனை எங்கேயாவது பிடிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா அது காவல்துறை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு காவல் அதிகாரியாவது ஒருத்தன் கொலை செஞ்சவனை கைது பண்ணதாக இல்லை. அந்த செஞ்சவங்க அஞ்சு பேரா ஏழு பேரா போய் அவனாத்த சரண்டர் ஆயிருக்கிறான். நிறைய பேர்த்துக்கு காவல்துறை தான் கைதே பண்ணனா அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. நாங்க நீங்க கொலையை பண்ணு, நீ வாட்டுக்க போய் சரண்டர் ஆயிரு, உள்ளக்க போ, ஒரு நாற்பது நாள்ல ஒரு இருபது நாள்ல பெயில் எடுத்து வந்துரு, அதுக்கப்புறம் அது அவள் தான் முடிஞ்சு. அந்த கொலை செஞ்சா அந்த கேஸை அதோட க்ளோஸ் பண்ணி குப்பையில போட்டுறது. கொலையை தூண்டுவதற்கு காரணமே காவல்துறை அதிகாரிகள் தான். ஏன்னா உங்களுக்காகத்தான் நாங்கள் பாடம் எடுக்கணும். ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் வெள்ளைக்கார விட்டுட்டு போனது அந்த காவல்துறை. ஆனா அந்த காவல்துறையில நீதி இருக்காண்டா தொண்ணூறு சதவீதம் கிடையாது. அதுல ஒன்று ரெண்டு பேர் தான் நல்லவர்கள் இருப்பார்கள். அங்க போனங்கிட்ட ஜாதி வெறி, நம்ம கூட ஜாதி இயக்கம் தான் வச்சிருக்கிறோம். போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாதி வெறி. கோணாம் பேசிட்டானா, ஏ தேவேந்திர குல சமுதாயம் பேசிட்டானா, அந்த சமுதாயம் பேசிட்டானான்னு ஆளை பாத்துக்கிறாங்க. தனியா பாத்துக்கிட்டு இவன் மேல எந்த கேஸ் போடுவான் எழுதி வச்சுக்கிருவான். ஏன்னா இப்ப இன்ஸ்பெக்டர் சோ பெத்ராஜ்னு ஒரு இன்ஸ்பெக்டரு நான் வந்து இஸ்லாமியர்களுக்காக வந்து அவங்களுடைய தேவைகளுக்காக நான் க கல்மேல போராட்டத்தில் பேசினேன். அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணார் தெரியுமா? என்னுடைய அலுவலகத்தில் வந்து அடிச்சு நொறுக்கி அங்கே இருந்த ஒன்றரை லட்ச ரூபா பணத்தை திருடினாரு. அது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் சரி, போலீஸ் எப்போ தெரியுமா தெரியுமா எவன் அப்ராணி சப்ராணியை பிடிச்சி ஒரு கேஸை க்ளோஸ் பண்ணிடுறது. அது போக வந்து நல்லவர்கள் யாரு, கெட்டவர்கள் யாரு, உங்களை நாங்கள் கேள்வி கேட்கணும்னா எங்களுக்கு தான் உரிமை இருக்குது. அஞ்சு வயசு பையன் கூட கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. காவல்துறை அதிகாரியை கேட்கக்கூடிய தகுதி வந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்கு இருக்குது. நீங்க என்னன்னா அரசு துறையில அரசு வேலை தான் பாக்குறீங்க, உங்களை நாங்க கேட்கவே கூடாதுன்னா அப்ப யாரு கேட்கறது? முதலமைச்சர் அவரை கேட்கவே முடியாது. ஏன்னா அவருக்கு ஊத்தி கொடுக்கறது, இன்னைக்கு எவ்வளவு வருமானம் வந்துச்சு, எத்தனை கஞ்சா எத்தனை லோடு சப்ளை ஆச்சு, அபின் எத்தனை லோடு சார் இன்னைக்கு இதாச்சு. ஏன்னா அவங்க தான் வந்து பணம் கொடுத்து பேரம் பேசணும், கூட்டணியை ஒருங்கிணைக்கணும். அப்ப காரணம் என்னன்னா முதலமைச்சருக்கு அந்த மற்ற வேலையெல்லாம் தெரியாது. இங்க சமுதாயத்தை எல்லா சாதியும் கூப்பிட்டு கூட்ட கூட்டணிக்கு மட்டும் பேசுறதுக்கு முதலமைச்சருக்கு நேரம் இருக்குது. இங்க நடக்கிற பிரச்சனைகளை கூட்டி ஒரு இன்ஸ்பெக்டருக்கு மேல உயர் அதிகாரி, காவல்துறையில இருக்கிற உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு எப்ப எதுக்கு தொடர்ந்து வந்து கொலைகள் நடக்குது, இதை நீங்க க அந்த அந்தந்த அதிகாரிகள் என்ன செய்றீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த போலீஸுமே வேலையை பார்க்கல. ஆனா ஜெயலலிதா அம்மாவுக்கு நான் வந்து எப்பயுமே நன்றி கடனா இருப்பேன். அந்த அம்மா ஆட்சியில காவல்துறையை வந்து எப்படி அவங்க நடத்தணும்ன்றதுக்கு ஜெயலலிதா அம்மாட்ட தான் ட்ரைனிங் எடுத்திருக்கணும் முதலமைச்சர். ஏன்னா அவருக்கு வந்து அந்த அளவுக்குலாம் பக்குவம் பத்தாது. அந்த காவல்துறை அதிகாரிகள் யார் கேள்வி கேட்குறவங்களோ உடனே தூக்கி உள்ளக்க போட்டுறது. யாராவது ஒருத்தன் கேட்டான்னா அவனை ரவுடின்னு முத்திரை குத்துறது. இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் மதிச்சயத்துல இருந்த இன்ஸ்பெக்டர் சோம இது பெத்திராஜை வந்து இப்ப ஊமச்சி குளமா கிட்ட மாத்திருக்கிறாங்களாம். அவரு தஞ்சாவூர்ல ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்தது, பாலியல் பலாத்துறது, பத்து ஆண்டுகள் தண்டனை கொடுத்த ஒரு காவல்துறை ஆய்வாளரை அவரை வந்து திருப்பி மறுபடியும் இன்ஸ்பெக்டர் பதவி கொடுத்துருக்குறாங்க. அப்ப எந்த அளவுக்கு காவல்துறை வந்து கேவலமான துறையாக இருக்கிறதுனா, நம்ம லஞ்சம் கொடுத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு நான் கஞ்சா அடிக்கிறேன், ரவுடிசம் பண்றேன், வீடுகளில் புகுந்து ஜாமான் சட்டெல்லாம் களவான் இருக்கிறேன், இது சம்பந்தமா சென்னையில தொடர்பு கொள்றோம். அங்க சென்னையில தொடர்பு கொண்ட உடனே திருப்பால காவல் அங்க சங்கர்ன்ற ஒரு கூலிப்படையை வச்சு பயன்படுத்துற சங்கர்ன்றவரும் ஆதிராஜான்றவங்க என்ன பண்றாங்க, எப்ப நீ வெட்டு குத்து அங்க இருக்கிற களவாண்டு, நாங்க கேள்வி கேட்க மாட்டோம், எங்களுக்கு உயர் அதிகாரிகள்லாம் அந்த அளவுக்குலாம் வேகமான அதிகாரிகள்லாம் இல்லை. அப்ப காரணம் என்னன்னா காவல்துறையில அவ்வளவா பயப்படாத உயரான அதிகாரிகள் இல்லை. நம்ம கேள்வி கேட்டால் உயர் அதிகாரிகள் நம்மளை மிரட்டுவார்கள், நம்மளை வந்து கூலிப்படையில ஏவி விட்டு கொலை செய்ய சொல்வார்கள். அவர்களை காவல்துறை தான் கொலையை செய்ய சொல்றது.
என் மேல வந்து குறைஞ்சது போலீஸு நிறைய வழக்கு போட்டிருக்கிறாங்க. மாட்டுத்தாவணில் ஆட்டோ டிரைவர்கிட்ட ஐம்பது நூறு வசூல் பண்ண அந்த போலீஸ் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா உடனே பூமிராஜன் மேல வழக்கு போடு, அவர் கேள்வி கேட்டாருன்னு. நான் வந்து கேள்வி கேட்கத்தான் செய்வேன். நீங்க வழக்கு போட்டுக்கிட்டே இருங்க. உங்களை நீங்க ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போகல நான் வழக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். என்னுடைய வழக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நீங்க எவ்வளவு ஆரம்பத்துல பிறக்கும் போது உங்களுடைய பூர்வீக சொத்து எவ்வளவு, இப்போது இருக்கிற சொத்து எவ்வளவு, இதை பூரா கணக்கெடுப்போம். காவல்துறை அதிகாரிகள் நீங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நிம்மதி இல்லாமல் ஆக்கி விடுவோம். ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னன்னா, எந்த அமைச்சரா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், ஐந்து ஆண்டுகள் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க, மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு வெள்ளை அறிக்கை உடனே. சும்மா நான் புத்தகம் எழுதுனேன், நான் நோட்டு புத்தகம் கொடுத்தெல்லாம் இல்லை. மக்களுடைய தேவைகளை அமைச்சர்கள், எம்எல்ஏ, எம்பி, மாவட்ட செயலர், அந்த கட்சியில இருக்கிறவங்க ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெள்ளை அறிக்கை விடணும். அப்பதான் வந்து நல்லது செஞ்சிருக்கிறார்கள். நம்ம தொகுதியில, கிழக்கு தொகுதியில கொள்ளைக்காரர்கள் கூட்டம் தான் கூடாரமாக வாழ்கிறார்கள். ஆனா அவர்கள் வந்து கொள்ளையடிப்பார்கள், லஞ்சத்தை கொடுப்பார்கள், அதற்கப்புறம் ஓடி விடுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் நேற்று கூட, நேற்று இரவு விடுதலை சிறுத்தை கட்சியில பொறுப்பாளர் மேலூர்ல ஒரு கொலை நடந்திருக்குது. நீ அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுக்கப்புறம் தான் கொலைகாரனை கைது பண்ணணும். ஏன்னா கைதுலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க நேரம் எங்க எந்த கோர்ட்டுக்கு ரெடி பண்ணியிருப்பாங்க. சனி ஞாயிறு லீவு, எங்கிட்ட தலைமறைவா இருப்பாங்க. அப்புறம் அந்த எல்லாம் வைக்கெல்லாம் காசை கொடுத்து எல்லாம் ரெடி பண்ண உடனே அவன் போய் ஆஜராயிருவான். உண்மையிலே நீங்க தைரியமா போலீஸ்காரர்கள், நான் வந்து எனக்கு ஒரு ஒரு மாசம் மட்டும் உங்க காவல்துறை எனக்கு கிட்ட கொடுங்க, யாரு தப்பு பண்றா யாரு கரெக்டா பண்றான்னு நான் காமிக்கிறேன். நான் படிக்கலாம் இல்லை, வெறும் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன். நான் படிக்க இருக்குன்னா படிக்கணும்னு அவசியமே தேவையில்ல. ஒரு காவல்துறையை எப்படி நடத்தணும்னு நான் சொல்லித்தரேன். ஒரு கொலைகாரனா இருக்கட்டும், ரவுடிசம் பண்ணட்டும், அது என்ன வேணாலும் செய்யட்டும், அவனுக்கு உடனுக்குடனே தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவன் தப்பு பண்ணவே பயப்படுவான். நீங்க என்ன பண்றது, அன்னைக்கு கேஸை போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுறது. அது கரெக்டான முறையில் சார்ஜ் போட்டு அதை என்ன தவறு பண்ணியிருக்கிறேன் உடனுக்குடனே சார்ஜ் ஏற்றி உடனே க்ளோஸ் பண்ணணும். நீங்க பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஒவ்வொரு வழக்குகளை இழுக்கிறதுனால இங்க கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதை யாருமே தடுக்க முடியாது. காவல்துறைக்கு நம்ம வேலை ஐம்பது அன்றாடம் வந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ சம்பளம் வருது. நம்ம பொண்டாட்டி பிள்ளைகள அது போக லஞ்சம் வருது. இதுல வச்சு நம்ம பிள்ளைகளை டாக்டர் படிக்க வைக்கணும், கலெக்டருக்கு படிக்க வைக்கணுன்ற நோக்கம் மட்டும் இருந்தா பத்தாது. மக்களுக்காக நாங்கெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் நூறுரூவா இல்லை, இந்த பொதுவுக்கு வந்தால் நூறுரூவா கிடைக்காது. நாங்கள் அப்படி இருந்து ஏன் வர்றோம்? இந்த மக்களுக்கான தேவைகளை சொல்லிக் கொடுக்கணும், இந்த மக்களை திருத்தணும். இந்த திராவிட ஆட்சிகளால பாஜக காரனால ரெண்டு பேரால தான் வந்து என்ன பண்றான், குடிகாரன்னு கூடாரமாக மாறிடுச்சு. நம்ம அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் நல்லது செய்வாங்கன்ற எண்ணத்தோட தான் பொதுவுக்கு வர்றான். ஆனா எவனும் உங்களுக்கு அதெல்லாம் செய்ய மாட்டான். நீங்க வெட்டுப்பட்டா உன்னுடைய சமுதாய தலைவர்கள் தான் போராடுவாங்க. எவனாவது எம்எல்ஏ வந்து உன்னை விசாரிப்பானா, என்ன நடந்துச்சு? அமைச்சர் வந்து உன் வீட்டுக்கு வருவானா? ஏன் அவனுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க? அவன் கொடுக்குற ஐநூறு ரூபாய்க்கு இரநூறு ரூபாய்க்கு கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கு நாக்க தொங்க போட்டு அலைகிறதுனாலதான் இந்த திமுக காரன அதிமுக காரன் உன் வீட்டு தேடி வர்றான்.
அவன் என்ன பண்ணுவேன், அவனே வந்து உன்னைய உன்னை ஓட்டுக்கு மட்டும்தான் கூட்டிட்டு போவேன். நீ வெட்டுப்பட்டு செத்தா ஓ சமுதாயத்துல உள்ள தலைவர்கள் தான் ஓ இடத்துக்கு வருவாங்க. அவன் ஒரு நாள் வரமாட்டேன். நான் வந்து அதிமுக காரன், நான் திமுக காரன், நீ வேட்டி கட்டினேன்னு வச்சுக்க உனக்கு ஒரு பிரச்சனைன்னா எவனும் வரமாட்டான். ஓ தேவைகளுக்கு திமுகவை நீ என்ன பண்ற, அப்ப நீ வந்து கேட்கணும், ஏண்டா நாங்கெல்லாம் எங்க சமுதாயத்துல வெட்டுப்பட்டு செத்தா அமைச்சர் மூர்த்தில எங்க போன, இப்ப மட்டும் ஓட்டு கேட்டு வரேன்னு இந்த மக்கள் கேட்கணும். அதிமுகவில் இருக்கிற எம்எல்ஏவை கேட்கணும், கம்யூனிஸ்ட்ல இருக்கிற எம்பியை கேட்கணும். இது வந்து ஒவ்வொரு மக்கள் கேட்க வேண்டியது. அவர் நல்லவரா கெட்டவரான்னு இல்லை, வெட்டுப்பட்டா அதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மற்றதுக்கெல்லாம் வந்து எல்லா ஜாதி தலைவர்களையும் கூப்பிட்டு கூட்டம் போடுற உங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்க போய் குரல் கொடுக்கணும். அப்ப காரணம் நீங்க எதுவுமே செய்யாத காரணம் என்னடா, முதலமைச்சரா இருக்கட்டும், தமிழக காவல்துறை, இந்த இரண்டுமே வந்து உடனடியாக கலைக்க வேண்டும். ஏன்னா இவங்க நாங்கள் எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ சிபிஐ வேணா காவல்துறை தேவையில்லை போல. அவங்கள வந்து எதுக்கு வச்சுக்கிறோம்னா அந்த ஹெல்மெட்டு இந்த பத்து ரூபா இருபது ரூபா வசூல் பண்றதுக்கு மட்டும்தான் காவல்துறை வச்சுக்கிறோம். அரசாங்க பணம் வந்து என்னட்ட ஒருத்தர் ஒரு வெள்ளச்சட்டை போட்ட காவல்துறை கேட்டாரு, எங்க கஜானா அவ்வளோ காலியா இருக்கு, அதனால நாங்கள் வசூல் பண்றோம், நீங்க ஏங்க எங்க பார்த்த மேலே எங்க மேலே பெட்டிஷனை போடுறீங்கன்ட்டு. அப்ப கேள்வி என்னன்னா, யாரு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. யாருக்கா கொள்ளையடி களவாண்டு திருடு நல்லது பண்ணு, எங்களுக்குள்ள பங்கை கொடுத்துறண்டு. தமிழ்நாட்டில் உள்ள இப்போ புதுசாக வந்திருக்கிற எஸ்பிக்கு நான் வந்து பெரும்பாலும் வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு நன்றியில சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களோட வேலையை கரெக்டாக செய்யணும், அவராவது நல்லது செய்வாருன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து கொலைகள் நடப்பதை தடுக்க முடியாட்டி காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு இந்த வேலையே வேணாம், ராஜினாமா பண்ணிட்டு ஓடிருங்க. அதே மாதிரி முதலமைச்சர் பதவிக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர் வந்து ஸ்டாலின். அவன் பொண்டாட்டி புள்ள மையம் பேரன் பேத்தி என்னங்கடா அவங்க ஆஹ் எங்க தாத்தன் பாட்டன் பூட்டனுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கருணாநிதிக்கே செலவு வச்சேன்னா பள்ளிக்கூடத்தை போய் பார்த்துருக்கிறாரா ஸ்டாலின்? பூரா இடிஞ்சு போய் தரமட்டமா கிடக்குது. அவங்க அப்பனுக்கு எல்லாமே வச்சா இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைக்கு எதை வைப்பான்? இன்னைக்கு அந்த அருமனூர் கொடிக்குளத்துல அந்த அம்மாவை வந்து கோயில் கட்டி கும்பிடணும், அந்த அம்மாவை போய் க ஸ்டாலின் வந்து காலில் விழுந்து கும்பிடணும், இதுல இருக்கிற அமைச்சர் போய் காலில் விழுந்து கும்பிடணும். அந்த சொந்த சொத்தை பள்ளிக்கூடத்துக்காக எழுதி வச்சுச்சு. அந்த இதை பார்த்தாவது திருந்தவும் மாட்டாங்க. கோடி கோடியா கொள்ளையடிக்கணும், திருடணும், வழிப்பறி செய்யணும். இதுவே வந்து இந்த திராவிட ஆட்சிகளிலும் பாஜக பாஜக காரனை சொன்னா திமுக காரனுக்கு வரும், திமுக காரனை சொன்னா பாஜக காரன். ஏன்னா ரெண்டு பேருமே ஒண்ணுதான், ஆரியனும் திராவிடனும் ஒண்ணுதான். நாங்க ஆரிய சங்கியாகவும் இருக்க விரும்பல, திராவிட சங்கிகளாக இருக்க விரும்பவில்லை. எங்களுக்கான அடையாளத்தையும் எங்களுக்கான உரிமைகளையும் நாங்கள் பெறுவோம். உடனடியாக திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, என்றும் உங்களில் ஒருவன் யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஏ கே பூமிராஜன் எப்போதும் போராட்டத்தை மட்டுமே நேசிப்போம். எங்களுடைய உரிமையை கொடுக்கவில்லை என்றால் சட்ட ரீதியாக சந்திப்போம்.
தவறு செய்கின்ற காவல்துறை அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அரசு உடனடியாக அவர்களை வேலை விட்டு தூக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அன்பு சகோதரர் தமிழக தேசிய கழக தோழர் வையவன் அவர்களுக்கும் அவரை சார்ந்து இருக்கின்ற அமைப்பு தோழர்களுக்கும் என்னுடைய உடன்பிறப்பா சகோதரர் ராமர் பாண்டியோட கொலையை செய்த கயவர்களை கைது செய்ய வேண்டும். அவர்களா போய் சரண்டர் ஆனது வந்து அது கைது பண்ணதுக்கு நீங்களாம் மான ரோச சூடு சொரணை அவ்வளவு வேணும். எந்த காவல்துறை அதிகாரியை ஒரு ஒருத்தனையாவது கைது பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து நோட்டீஸ் அடிக்கிறேன். நன்றி காவல்துறை ராமர் பாண்டிய கைது கொலை செய்த கயவர்களை கைது செய்ததுக்குன்னு சொல்லி நான் நன்றி நோட்டீஸ் அடிக்கிறேன். நீங்க ஒரு ஆள் செஞ்சிட்டீங்கன்னா நான் உங்களை பாராட்டுவேன். இல்லை என்றால் அதை செய்ய முடியலை என்றால் நான் ஒரு சேலை வாங்கி தருகிறேன், அந்த காக்கி சட்டை கழட்டி போட்டு கட்டிக்கங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு என்றும் உங்களில் ஒருவன் யாதவ தேசிய பேர ஏ கே பூமிராஜன் யாதவ்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.